கடவுள் வெறுக்கும் காரியம் மூன்று, அப்பாவி ஜனங்களை கொல்லும் கைகள். இன்றைக்கு ஏழ்மையாக ஆதரவற்றிருக்கிற விதவைகள், தாய் தகப்பனை இழந்திருக்கிற பிள்ளைகள், வசதி வாய்ப்புகளில் மிகவும் குறைவாக இருக்கிற ஜனங்கள், இப்படிப்பட்டதான ஜனங்களை கொல்லுகிற கைகளை கர்த்தர் வெறுக்கிறார். கொலை செய்யாதிருப்பாயாக என்று சொல்லி கடவுள் கட்டளை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் நிறைய நேரம் கத்தி எடுத்து குத்துவது மாத்திரம்தான் கொலை என்று சொல்லி. ஆனால் அப்பாவி ஜனங்களை ஒடுக்குவதும் ஒரு வகையான கொலைதான். இன்றைக்கு நிறைய நேரத்தில் பணக்காரர்கள் ஏழைகளை ஒடுக்குகிறார்கள், முதலாளிகள் தன்னிடத்தில் வேலை செய்கிறவர்களை ஒடுக்குகிறாங்க. அதாவது அடிமையை போல நடத்துவது ஒடுக்குதல் என்று அர்த்தம். அப்போ பழைய ஏற்பாட்டின் நாட்களில் பார்வோன் என்கிற ஒரு ராஜா இஸ்ரவேல் மக்களை மிகவும் ஒடுக்கினார், நெருக்கிறார், ரொம்ப கொடுமைப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய கண்ணீர் கதறலை கடவுள் கேட்டார் அப்படின்னு வசனம் சொல்லுது. இன்றைக்கு நீங்களும் நானும் நமக்கு கீழாக இருக்கிற ஜனங்களை ஒடுக்கும் போது அவர்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் கடவுள் பார்க்கிறார். ஒருவேளை இன்னைக்கு நம்ம பணக்காரங்களா இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கலாம், அல்லது பெரிய பொறுப்புகளில் இருக்கலாம். கடவுள் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கும்போது நமக்கு கீழாக இருக்கிற பணிவிடைக்காரர்களை, நமக்கு கீழாக வேலை செய்கிறவர்களை கரிசனையோடு அக்கறையோடு அவர்களுக்குரிய சுதந்திரத்தை, அவர்களுக்குரிய உரிமையை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதை கொடுக்காமல் அவர்களை ஒடுக்கி நெருக்கி அவர்களை வேதனைப்படுத்தி கண்ணீர் வள வைப்போம் என்று சொன்னால் கடவுள் சொல்லுகிறார், நீங்களும் நானும் சபிக்கப்பட்டவர்கள். கடவுளுடைய பார்வையில உங்களுக்கு எனக்கும் ஆசீர்வாதம் இருக்காது. இன்றைக்கு அநேக நேரங்களில் நமக்கு கீழாக இருக்கிற ஜனங்களை ஒடுக்குகிறோம், வேதனைப்படுத்துகிறோம், அழ வைக்கிறோம், கஷ்டப்படுத்துகிறோம். கடவுள் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். இது கடவுளுக்கு பிரியமில்லாத காரியம். ஆகவே ஆண்டவர் நம்மிடத்துல கொடுத்திருக்கிற ஜனங்களை நேசிக்க கற்றுக்கொள்ளணும், அவங்களுக்கு உதவி செய்ய கற்றுக்கொள்ளணும், அவங்களுடைய உரிமைகளை உதவிகளை கொடுத்து அடுத்த நிலைக்கு அவங்களை உயர்த்தணும். கடவுள் இன்னைக்கே நம்மளை உயர்ந்த நிலையில வச்சிருக்கிறார்னா அவர்களை காலால போட்டு மிதிப்பதற்காக அல்ல, கை தூக்கி அவர்களையும் உயர்த்துவதற்காக. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கீழாக இருக்கிறவங்களை காலில் போட்டு மிதிக்காதுங்க, கை பிடிச்சு தூக்கி அவர்களை உயர்த்துங்கள். கடவுள் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். God bless you.